ஹே ஃப்ரெண்ட்ஸ், நான் நான் ஒரு சப் நான் ஒரு விஷயம் சொல்லட்டா? சொல்லு சொல்லு, என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லு. ஆபத்து தூண்டிட்டே இருக்க, பட் ஆனால் சொல்லவே மாட்டேங்கிற. இப்படி தான் நீ பண்ணிட்டே இருக்க தெரியுமா சந்திரிகா? சீக்கிரம் சொல்லு. சரி இருப்பா சாயா. இந்த சந்திரிகா எது சொன்னாலும் இந்த சஸ்பென்ஸோட தான் சொல்லுவா. அப்படி டைரக்டா நேரடியா எப்படி நேரடியா சொல்லிட மாட்டா. I will always beat up the bush. Okay, listen பண்ணுங்க. என்னோட எனக்கு வந்துட்டு ஒரு கோ ஒரு கோழி இருக்கு தெரியுமா? ஹை, கோழி இருக்கா அக்கா? கோழி இருக்கா உங்களுக்கு? எங்க இருக்கு? இருக்கு இருக்கு, ஆனா என் வீட்டில் கிடையாது நீங்க நினைக்கிற மாதிரி. என்னோட கோழி வந்துட்டு இந்த இதோ இந்த இந்த தெருக்கு கொஞ்சம் தூரம் போ கொஞ்சம் தூரம் போனோம்னா வச்சுக்கோங்களேன், என்னோட கோழியோட பண்ணை இருக்கும். அந்த பண்ணைக்குள்ள தான் என் கோழி இருக்கு. அப்படியா? சரி, நம்ம எப்போ அதை பார்க்கலாம்? எனக்கு பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. பார்க்கலாம் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அம்மா சொன்னாங்கல்ல, பெர்மிஷன் இல்லாமல் வெளில போகக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு. அவங்க கிறிஸ்மஸ் வாங்கல, திங்ஸ் வாங்கல ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அப்படியே போனா அப்படியே பார்த்தாக்க இப்போ தானே போனாங்க. ரோட்டில் போகும்போது எப்படி ஃபோன் அட்டன் பண்ண முடியும், கஷ்டம். ஆனால் வீட்டில் இருக்க யாராவது பேரண்ட்ஸ் கிட்ட போய் கேட்டுருவாங்க போங்க. சரிப்பா. பேரண்ட்ஸ்லாம் யாருமே இல்லையே வீட்டில், எல்லாமே வெளில போயிட்டாங்களே. அடராமா, இப்போ என்ன பண்ணுறது? சரி, என்ன பிரச்சனை வேண்டி இருக்கு, நம்மளே போயிட்டு வரலாமே, யாரும் பார்க்காதக்குள்ள. ஜஸ்ட் கொஞ்சம் தூரம் தானே. இதை விட ஒரு ஃபிஃப்ட் ஒரு டென் மினிட்ஸில் போயிடலாம். இந்த தெருவு கடந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் அங்கே போயிடலாம். இது ஒன்றும் அவ்வளோ தூரம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏய், என்னப்பா சந்திரிகா சொல்ற, நம்ம பேரண்ட்ஸோட நாலேஜ் நம்ம போகலாமா? அம்மா நம்ம பேரண்ட் வந்து சொல்ல இங்கே தானே இருக்க சொல்லியிருக்காங்க. அட என்னப்பா நீ நீங்கள் எல்லாமே வந்துட்டு வேணும்னு ஆசைப்படுறீங்க, நான் என்னடா பண்ணுறது? அப்படி நீ ஆசைப்படுறாங்க, மற்றவங்க ஆசைப்படுறாங்க. உன்னோட ஆசைக்கு மற்ற ஆசையை நோக்க படிக்க முடியுமா என்ன? ம் பிரச்சனையே இல்லை, வாங்க வாங்க, இப்போ நிறையே வாங்க. ஏய், சைக்கிளில் போகலாண்டி. சைக்கிள் இல்லாட்டி ஆ இல்லாட்டி யாரா சைக்கிள்லாம் ஒன்றும் வேண்டாம், யோசிக்க வேண்டிய நேரமா இது. சீக்கிரம் வாங்க, நம்ம பேரண்ட்ஸ்லாம் எந்த நொடி வேணாலும் வரலாம், அதனால நம்ம மாட்டிப்போம். ஸோ சீக்கிரம் வாங்க, பின்னாடியே வாங்க. கோழி பார்க்கணுன்னா பின்னாடியே வாங்க.
நான் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன், மற்றவங்களாம் இன்னுமே காணுமே. ஹாய், என்னோட ஃபார்ம் ஹவுஸ், என்னோட கோழி. ஏய் கோழி, நீ வெளில வந்துட்டியா? அட கோழி, சட்னம் போட ஆரம்பிச்சிட்டேன் மறுபடியும். இரு இரு, பாவம் நீ பசியில இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல இருக்கு. ரொம்ப நாளா என்னோட சந்திரிகா வரவே இல்லை. இப்ப இந்த சந்திரிகா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட கூட்டின்னு வந்திருக்கா. அட என்ன இது, இந்த வ- வயலோட சுத்து வட்டாரத்துலேயே வந்துட்டு நிறைய பில்டிங்ஸ்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கே. எல்லாரும் ஒரு வழியா வந்துட்டீங்க போல இருக்கு. என்ன கொஞ்சம் பேர் மிஸ் ஆகிற மாதிரி தெரியுது. ஆ, வெண்பா மரமாட்டா. அது சரி, அந்த அபிநேட்டிக்கா எங்கே போயிட்டாங்க? நேஹாக்கா, நீங்கள் நேஹாக்கா வந்துட்டாங்க. அந்த அபிநேட்டக்கா அவங்க எங்க? அவங்க வரல தான் நேற்றுக்கு விளையாடுறதுக்கு. இருந்தாலும் வரதா தானே சொல்லியிருக்காங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணி கூட சொன்னாங்களே வரதா சொல்லி, அவங்கள தானே காணோம். நெக்ஸ்ட்டு ஜோயா பாப்பா மட்டும்தான் வந்திருக்கா. ஏய் ஜோயா, உன்னோட ஃப்ரெண்ட் சிண்ட்ரலா எங்க? அக்கா அங்கே வரலக்கா சிண்ட்ரலா, அவங்க அம்மா அலோவ் பண்ணல வரதுக்கு தனியாக அவன், அதனால தான். ஓ, இதுதான் விஷயமா? சரி சரி. நீ இதுதான் என்னோட கோழி. இந்த கோழிக்கு பேரு ஜாக். ஏய் என்ன சந்திரிகா, கோழிக்கெல்லாம் பேர் வைக்கல போல இருக்கு. ஆமா அக்ஷயா, நம்ம எப்பவுமே கோழிக்கு பேர் வைப்போம். அதுவும் இந்த இடம் வந்துட்டு ரொம்ப ஒரு புனிதமான இடம் தெரியுமா? நிறைய செடி வளரமே. ஆமாப்பா, பார்த்தாலே இது சூப்பரா இருக்கும். உன்னோட வயல், உன்னோட ஃபார்ம் ஹவுஸ், உன்னோட மூணு ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருக்கியா? ஆமாப்பா, மூணு ஃபார்ம் ஹவுஸு, ஒன்று மட்டும் இப்போ வந்துட்டு கோழியை பார்த்துக்கிறேன், மூணு நாள் பார்த்துப்பேன் சில சமயம். அதனால ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் நான் தூங்கிப்பேன், சரியா? ஆஹ் அதான் அது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அதுக்கு, மற்ற ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே கொஞ்சம் அனிமல்ஸ் எல்லாமே உள்ளே இருக்கும். அதுக்கெல்லாம் சுற்றி காட்டுறேன். இது மெயினால என்னோட ஜாக் கோழி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது தெரியுமா? வக் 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 வக். ஏய் பாவண்டி, ரொம்ப நாள் சாப்பிடல போல இருக்கு. ரொ- ரொம்ப நாள் வரவே போல போல இருக்கு. தச்சு வைக்கணும் அதுக்கு அடிக்கடி இந்த வயலுக்கு. ஆமா ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு வந்து. அது மட்டும் இல்லை, நிறைய எக்ஸாமு எக்ஸ்போ எல்லாம் ஆண்டு முடிஞ்சிச்சா? ஓகே, இனிமே நம்ம கவனம் ஃபோக்கஸ் ஆமே நம்ம ஜாக் கோழி மேலே தான். எப்படி என்ன ஜாக், கரெக்டா? ஓகே, நான் வந்து தண்ணி பாட்டில் எல்லாமே இட்டு இருக்கேன். தண்ணி ஃபில் பண்ணிட்டு, ஸோ இப்போ வந்து தண்ணி குடிச்சிட்டு உனக்கு தீனி போடுறேன், அதெல்லாம் சாப்பிட்ணும் சரியா? அக்கா இனிமேல் டெய்லி வருவேன் சரியா? அது மட்டும் இல்லை, ஏ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேசாமல் ஒன்று பண்ணலாமா? நீங்கள் எல்லாம் இனிமே இப்போ கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் ஹாலிடேஸ் தானே வரப்போகுது.
ஏய், அப்படிலாம் இல்லை, கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் உண்டு தான். ஆனால் நீ நினைக்கிற மாதிரி டுவெண்ட்டி தேர்ட் கிடையாது, டுவெண்ட்டி ஃபோர்த்தில் என்னன்னே கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ். ஆமாப்பா, அது கூடமா தெரியாமல் இருப்பேன். டுவெண்ட்டி தேர்ட் நம்ம எல்லாமே ஒரே ஸ்கூலில் தானே படிக்கிறோம். ஸோ காமனாக எல்லாருக்குமே டுவெண்ட்டி தேர்ட் ஸ்கூல் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர்த்லேருந்து ஹாலிடே. ஓகே, அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர்த்லேருந்து நம்ம வேணால் இங்கே வந்துட்டு இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம். இங்கேயே நம்ம கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்ணிடலாம். மற்றவங்க இங்கே கூப்பிட்டுறலாம். எப்படி, கரெக்டாக இருக்கா? ஏய், நல்லா இருக்குப்பா இந்த ஐடியா, சூப்பராக இருக்குது. நம்ம ஜாக் கோழியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அது மட்டும் இல்லை, நீ இப்போதான் எனக்கு எனக்கு உன்னோட ஜாக் கோழியை பார்க்குறது இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைமே. ஐ ஜாக் கோழி எப்படி இருக்க? சரி சரி, பேசின வரைக்கும் போதும். ஃபஸ்ட்டு நம்ம ஜாக் நம்ம கோழிக்கு தண்ணி ஊட்டிடலாம். அதுக்கப்புறம் தீனி போடலாம் இற. ஐ கோழி, தண்ணி குடி, தண்ணி குடி ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம். ஓகே, தண்ணி குடி. என்ன இந்த கோழி அவர் கொஞ்சம் இத்தனோடு சொத்து தண்ணி குடிச்சிட்டு ஒரு சொட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்படின்னு மேலே வந்துடுச்சு. ஆமா சந்திரிகா, நீ சொல்றது கரெக்ட் தான். டீனா, இந்த கோழி என்ன பண்ணிட்டு தெரியாது. இந்த கோழியை அப்படியே ஓ இந்த தண்ணி சம்மடம் ஃபுல்லாக குடிக்க வச்சு குடிக்க குளிக்க வைக்கிற சொல்லிட்டேன். இதோ நான் வரேன் சந்திரிகா, நீ எதுக்கு கவலைப்படுற? டீனா இருக்க பயமே. கோழி, உன் பேர் ஜாக் தானே? தண்ணி குடிச்சாதான் சத்து கிடைக்கும். அதனால தண்ணி குடி, ஃபர்ஸ்ட் தண்ணி குடி ஒழுங்கா. ஏய், என்ன டீனா, நீ சொன்ன உடனே நிறைய தண்ணி குடிச்சிச்சு. எனக்கு என்னமோ ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்க போல இருக்கு. கோழி உனக்கும் பழகிடுச்சு போல இருக்கு. ஆமா சந்திரிகா, எனக்கும் அதான் தோணுது. ம் சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாமே இந்த தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். தோட்டத்தை நான் கண்டிப்பாக சுற்றி பார்ப்பேனே. எப்பா எம்மா உயரம், எவ்வளோ உயரமான மரம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், ஒரு தென்னை மரம் ஒன்று இருக்கு. சூப்பராக இருக்குல்ல?
இது மட்டுமே வயல் இல்லை, இதுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய பெரிய விவசாய ந- நெல் பயிலாமே, ஐ மீன் கிராப்ஸ் எல்லாமே விளை வைக்க அந்த அளவுக்கு பெரிய வயல் இருக்கு. இது வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன தோட்டம் தான் சொல்லலாம். கோழிக்காக மற்ற பண்ணைகள் எல்லாம் இருக்கணும்ல, கோழி மற்ற மற்ற அனிமல்ஸ் எல்லாமே வளர்க்குறோம் அந்த இடம். இந்த இடம் தான் அது. இந்த இடம் கொஞ்சம் நேச்சர்ஸ்டிக்காக இருக்கிறதுனால நிறைய கொஞ்சம் மரங்களை வளர்த்து வச்சிருக்கோம். ஆனா இதுக்கு பின்னாடி ரியலிஸ்டிக்கான ஒரு வயல் இருக்கு. ஏய், அப்படியா சொல்ற சந்திரிகா? சொல்லவே இல்லை. ஜஸ்ட் ஒரு கோழி உன்ன உன்னோட ஃபார்ம் ஹவுஸ் பற்றி தான் சொன்னேன். அதுவும் கோ உன்னோட கோழி காமிச்சேன், மற்ற அனிமல்ஸ் ஆ அது கண்டிப்பாக காமிப்பேன். ஆனால் என்னன்னே தெரில, என் கோழியை பார்க்குறப்ப ஏதோ ஒரு பெரிய விஷயம் என்னோட கோழி பின்னாடி இருக்கிறது தான் தெரியுது. ஏதோ என்னோட கோழி பற்றி ஒரு வித்தியாசமான ஒரு மிஸ்ட்ரியே இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன சொல்ற சந்திரிகா? மிஸ்ட்ரி கிஸ்ட்ரி பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்ற, பெரிய ஒரு லாயர் மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க. அட ஆமாப்பா, அப்படித்தான் தெரியுது. என் கோழியை நல்லா உத்து பாருங்களேன். இது பார்த்தாக்க அப்படியே ஏதோ ஒரு யாரோ ஒருத்தவங்க மந்திரிச்சு அப்படியே அடிச்ச மாதிரி இருக்கு. என்னன்னு தான் ஒண்ணுமே புரியல. ம் அது சரி, என்னமோ ஒன்று போங்க. சரிப்பா, நம்ம வந்துட்டு விளையாடலாம். விளையாடிட்டு மற்ற அனிமல்ஸ் இந்த ஹோல் வயல் எல்லாத்தையுமே நான் சுட்டி காமிக்க தான் போகிறேன் இன்னைக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இங்கே தூங்கலான்னு பிளான். என்ன ஓகேவா? இதோ இங்கே ரெண்டு இக்லூ இருக்குல்ல, இதுக்குள்ளேயே தூங்கிக்கலாம். குடல் சூப்பராக இருக்கும். ஓ my God, தூங்கிக்கலாமா இந்த ரெண்டு இது குடிலையும்? ஜாலி ஜாலி. ஆமாம், இங்கே தான் அனிமல்ஸ் இருப்பாங்கல்ல. அதான்ப்பா, அனிமல்ஸும் தூங்குவாங்கப்பா. அது அவங்க வந்து ஒரு சின்ன சைடு தான், நம்ம மட்டும் பெரிய சைடில் அவங்க பார்த்துக்கணும்ல, ஆள் இல்லை ரொம்ப நாளாக. அதை மட்டும் இல்லை, நம்ம இங்கே விளையாடிட்டு இங்கேயே தூங்கலாம்னு பிளான் போட்டிருக்கோம்ல. ஸோ இங்கே பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் எல்லாமே ஒரே இடத்துல பார்த்துக்க முடியாது. கோழியை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஸோ நம்ம எத்தனை பேர் இருக்கோம் இங்கே? ஒன் டூ த்ரீ, மூணு பேர், நாலு பேர். ஓகே, ஏழு பேர் இருக்கோம்மா மொத்தமாக. மூணு இது இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொருத்த இல்லை ரெண்டு பேர், இல்லை ரெண்டு பேர், இல்லை ஒருத்தர் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். சரியா? இதான் நான் ஒரிஜினல் குடில். இங்கே தான் நான் எப்போவுமே தூங்குவேன் இங்கே வந்தாலே. ஸோ நான் இங்கே போய் தூங்கிக்கிறேன். மற்ற ரெண்டு பேராக போயிட்டு அப்படியே உக்க போய் பாருங்க பாப்பா பிளேஸை. ம் போங்க போங்க சீக்கிரம். அநேகமாக ரொம்ப இருட்டாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். திறந்து ஈவினிங் திறந்து வச்ச ஹாஸ்பிட்டல், இந்த ஸ்கூல் எல்லாமே மூடிடுச்சு. எல்லாமே தூங்க போயிட்டாங்க. நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இங்கே இருக்கோம். ம் என்ன பண்ணலாம்? பேசாமல் கோழியை உள்ள எட்டுன்னு போயிடலாமா? ம் சரி பார்ப்போம். ஏய் ஜாக் கோழி, என்ன பண்ணுற? வா வா சீக்கிரம் வா கோழி, சீக்கிரம் வா ஜாக் கோழி, ஜாக் கோழி சீக்கிரம் வா. நம்ம அக்காவும் கூட வரேன்.
ஐயோ அம்மா அம்மா எம்மா, எனக்கே பயமா இருக்கே. இந்த அளவுக்கு சத்தம் போடுனா நான் எப்படி இதை உள்ளட்டுன்னு போவேன்? இது இங்கே விட்டுடலாம், இங்கே இருக்கட்டும். எப்பவும் போல டெய்லி இங்கே தானே இருக்கும். இன்னைக்கு சாயங்காலம் வந்தப்போ இங்கே தானே இருந்துச்சு. இங்கே இருந்து இங்கே தூங்கி எல்லாம் பண்ணத்தோம். சரி வாட்டினா இப்படி டைம் வேஸ்ட் பண்ணி தான் சரி வராது. ரொம்ப இருட்டாகிற மாதிரி இருக்கு, ரொம்ப பயமா மாதிரி தான் இருக்கு. அதனால நம்ம ரெண்டு பேர் உள்ளே போய் ரெண்டு பேர் உள்ளே போய் தூங்கலாம் வா. கோழியை தனியாக விட்டுட்டு வர்றது நல்ல ஐடியா இருக்குமா என்ன? சரி, இவ என்னமோ சொல்றா. சரி போய் தூங்குவோம் ஃபர்ஸ்ட்டு.